நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna Express YouTube channel. வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருத்தணிகை மலை, திருத்தணிகை மலை முருகப்பெருமான் கோவில் வந்திருக்கிறோம். இன்றைக்கி ஆறுபடை வீடு பயணத்தில் முதல் கோவிலாக திருத்தணிகை வந்திருக்கிறோம். கோவில் மேலே தெரியுது பாருங்கள். நம்ம இப்போ பார்க்கிங் கிரவுண்டில் இருக்கிறோம். எல்லோரும் சாமி தரிசனம் பண்ண போயிட்டாங்க. நம்ம கிளம்புந்து ஆற்காட்டில் பார்த்தீங்கன்னா மணி 5:15 ஆகிடுச்சு, 5:30 இருக்கும். இங்கே வர்றதுக்கு 7:10 அந்த மாதிரி டைம் ஆகிடுச்சு. இதெல்லாம் நைட்டு பள்ளியறை பூஜை பார்க்குறதுக்கு போயிருக்கிறாங்க. பள்ளியறை பூஜை பார்த்துட்டு இங்கேருந்து டைரெக்டாக சுவாமி மலை கிளம்புது வண்டி. நைட் ட்ராவல் இன்றைக்கி நான் ஸ்டாப்பு. அப்படியே பாருங்கள், கோவிலில் கூட்டம் ஃப்ரீயாக தான் இருக்குது. இருக்கிறது ஒரு 1 2 3 4 வேனு, 5 வேன் இருக்குது நண்பர்களே. 5 வேன் தான் இருக்குது. ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது கோவில் இப்போது. இந்த மாதிரி டைம்லாம் நீங்கள் கோயில் வந்தீங்கன்னா ஃப்ரீயாக பார்க்கலாம். அப்படியே பாருங்கள், கூட்டமே கிடையாது, கிரவுண்டே காலியாக இருக்குது பாருங்கள். வந்தாங்கன்னா சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புனாங்கன்னா இங்கேருந்து நேராக அரக்கோணம், காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்துலேருந்து திண்டிவனம், திண்டிவனத்துலேருந்து நேராக விழுப்புரம் வழியாக கிளம்புது வண்டி. சாமி மலை காலையில் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுவோம். அப்படியே பாருங்கள், நாளைக்கு சாமி மலை போயிட்டு அந்த கோவிலையும் காட்டுறேன் பாருங்கள். சுவாமி மலை போயிட்டு முருகப்பெருமானை காலையில் தரிசனம் பண்ணுறோம். கோயில் ராஜகோபுரம். அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் கோயில் பிரேக் கொடுத்துருவாங்க. ஏன்னா ஃபுல் டைம் கோயில் இது வந்து. காலையில் தந்தாங்கன்னா நைட்டு வரைக்கும் அப்படியே ரன்னிங்கில் இருக்கும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோபுரத்தை தரிசனம் பண்ணிங்க. ஆறுபடை வீட்டில் முதல் தரிசனம் எங்களுக்கு வந்து திருத்தணிகை தான். ஏன்னா பக்கத்தில் இருக்கிறது இந்த கோவில் தான். ஏன்னா இதை பார்த்துட்டு போயிட்டால் தான் நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது பழனியிலேருந்து அப்படியே கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா கடைசியாக வந்து ஊரை தாண்டி வரணும்னா எல்லோரும் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்த பார்த்துறது. இதை மிஸ் பண்ணிட்டு போயிட்டோன்னா அப்புறம் துண்டாக நின்றுடும். மறுபடியும் திருத்தணி வரணும்னு ஜனங்களுக்கு ரொம்ப வந்து போகணுன்னா ரொம்ப லேட் ஆகிடும் வண்டி வர்றதுக்கு. அதனால் ஃபஸ்ட்டு கோயில் இதை பார்த்துறேன் நண்பர்களே. நாளை காலைல சுவாமி மலையில் சந்திக்கலாம். யாருனா இருந்தால் கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.